இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா, ராமர் கோயிலில் வடிவமைப்பு பண்ணினது எல்லாம் பார்த்திங்கன்னா சந்திரகாந்த் சோம்ரா, ஆண்டவனின் ஆஸ்கார். அதை பற்றி தான் நான் இந்த பதிவில் பண்ணுறேன். குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர், அகமதாபாத்தை உள்ளவர் சந்திரகாந்த் சோம்ரா. இவரை பற்றி நம்ம இந்த உலகமே நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா இது ஆண்டவனின் ஆஸ்கார் இல்லையா? அது என்ன அந்த ஆண்டவனின் ஆஸ்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்கார் விருது வாங்குறது ஒரு பெரிய விஷயம், கின்னஸில் இடம் பெறுறது மிகப்பெரிய விஷயம். இது மனித உலகமே ஆராதிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உலக அதிசயங்களும் ஆராதித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த சந்திரகாந்த் சோம்ரா இவர் சொல்லக்கூடிய வரிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இது வரைக்கும் 15வது தலைமுறையாக கோயில் ஸ்தபதியாக இருக்கிறோம், சிற்ப வேலை செஞ்சு வடிவமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா இது ஆண்டவனுடைய அருள் இல்லாமல் இந்த 15 தலைமுறையை நம்ம கொண்டு போக முடியாது. பெரியாழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படி கால் தொடங்கி அப்படின்னு 7 தலைமுறையை சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் நம்ம கண்ணு முன்னாடி சந்திரகாந்த் சோம்பரா 15 தலைமுறையான்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா? இதுதாங்க ஆண்டவனுடைய கின்னஸ், ஆண்டவனுடைய ஆஸ்கார். இதை நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். நமது தலைமுறை தலைக்கிறதுக்கும் ஆண்டவனை வேண்டிக்கிடுவோம். நமஸ்காரம்.